அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் முதல் திரைப்பட விமர்சனம் ஜமா. ரொம்ப ஒரு இம்பேக்டான ஒரு படமாக இருந்துச்சு இன்றைக்கி நான் போய் பார்த்ததில். அதாவது பாரி இளவழகன் என்னும் ஒரு இளைஞர் தானே நடித்து தானே இயக்குநராக பணியாற்றி மிகச் சிறப்பாக எடுத்திருக்காரு. திருவண்ணாமலையில் கதைக்களம் போகிறது. அதில் வந்து ஒரு கூத்து கலைஞனுடைய வாழ்வை அழகாக இயல்பாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அதுதான் அவருடைய பெரிய சக்சஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது பெரிய ரொம்ப அரிதாரம் பூசி ஒரு பெரிய ஸ்டேஜ் போட்டு அதில் இருக்கிற நாடகத்தை காமிச்ச நம்ம காவி தலைவனையும் பார்த்துருக்கோம். பட் இது வந்து நம்மிடையே இருக்கின்ற கூத்து கலைஞர்களை பற்றிய ஒரு கதை. அது வந்து மனதுக்கு நெருக்கமாக இருக்கிறது. அதாவது அதில் வர ஒவ்வொரு கேரக்டரும் சரி, அவங்களுடைய லாங்குவேஜ், மொழி, அப்படியே வட்டார வழக்கு அவங்க எழுதியிருக்கிறதும் சரி, அவ்வளோ துல்லியமாக இருக்குது. ilaiyaraja எங்கே மியூசிக் வேணும், எங்கே ஒரு ஹை பிச் பிஜிஎம் வேணும், எங்கே சைலண்ட்டாக விடணும் அப்படிங்கிற ஒரு பிரவாகமே நடத்தியிருக்கிறாருன்னு சொல்லலாம். சைலண்ட்டாக விட வேண்டிய இடத்துல சைலண்ட்டாக, வயலண்ட்டாக வேண்டிய இடத்துல வயலண்ட்டாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கான அவருக்கான ஸ்கோப்பை கொடுத்த சீன்ஸ், அந்த விஷுவல்ஸ் கொடுத்தது வந்து டைரக்டரை பாராட்டியே ஆகும். ஒவ்வொரு விஷுவலும் அவ்வளோ அருமையாக இருக்குது. பட்டு இல்லாமல் இது வரைக்கும் இது இப்போ வரைக்கும் நமக்கு நிறைய படங்கள் வந்துட்டு வந்துட்டு போச்சு, பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள். அந்த பட்ஜெட் படங்கள்லாம் நமக்கு அந்நியப்பட்டு இருக்குது. எதுவுமே வந்து ஒரு ரியாலிட்டியே இல்லாமல் இருந்த இடத்துல நம்ம போய் ஒரு அப்படி ஒரு ரியலாக ஒரு பார்க்கறதுங்கிறது சிறப்பான விஷயமாக அமைந்தது. அதுதான் வந்து இந்த படத்தோட சக்சஸ். கண்டிப்பாக சக்சஸ், அதில் எந்த வித சந்தேகமுமே கிடையாது. கண்டிப்பாக இது ஒரு பெரிய சக்சஸ். இதில் பாரியிலவங்க நான் வந்து ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நான் திண்டுக்கல்ல பார்த்ததுல ஒரு பத்தே பத்து பேர் தான் இருந்தாங்க. மார்னிங் ஷோவில் ஒரு பத்து பேர் இருந்தாங்க. கிளைமேக்ஸ் அந்த நடிப்பை பார்த்துட்டு அந்த பத்து பேருமே கை தட்டினதை வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு இங்கே தான் பார்க்குறேன். அந்த அந்த ஒரு கிளைமேக்ஸோட இம்பேக்ட் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாரும் காந்தாரா கிளைமேக்ஸ் மாதிரி வந்திருக்க வேண்டியதுதாங்க. பட் காந்தாரா கிளைமேக்ஸ் மாதிரி வரும்னு எல்லா படமும் வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த கிளைமேக்ஸும் ஒரு சிறப்பான கிளைமேக்ஸ். அதில் ஒரு முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள், அந்தந்த கதாபாத்திரங்கள் அதற்கான இயல்பை மீறி எங்கேயுமே வரல. அதாவது இந்த கதாபாத்திரம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து முன்னால் முன்னாடியே அவர் வந்து சொல்லிடுறதுனால இந்த கதாபாத்திரங்கள் அந்த அளவு மீறி போகவே கிடையாது. ரொம்ப அருமையான கதை, ரொம்ப அருமையான களம், ரொம்ப அருமையான இசை, ரொம்ப அருமையான வசனங்கள், இயல்பான நடைமொழியில் அந்த வசனங்கள் இருக்கிறது நமக்குள்ளேயே நம்ம என்ன உட்காந்துக்கிட்டு தலையில உட்காந்து கூத்து பார்க்குற மாதிரி தான் இருந்து இருந்தது. இது எனக்கு என்ன இன்னும் ஒரு நெருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே ஜேதிகி பப்ளிகேஷன் ஒரு புத்தகம் வந்திருக்கும், வண்ண முகங்கள் அப்படின்னு சொல்லி. அந்த வண்ண முகங்கள் நான் படிச்சதுனால விட்டல்ராவ் சார் வந்து அந்த வண்ண முகங்கள் இந்த கூத்து கலைஞர்கள், இது வந்து கூத்து கலைஞர்கள், அது நாடக கலைஞர்கள். கூத்து நாடகம் எல்லாம் ஒன்று தானே, ரெண்டுக்கும் அவ்வளோ ஒன்று பெரிய விஷயமும் இருக்காது. அந்த காலத்து நாடகங்களே, அந்த காலத்து அரிதாரம், அந்த கிரீன் ரூமு, அந்த மேக்கப் வரைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக எடுத்து கொடு கொடுத்துருப்பார் வண்ணமுகங்கள் நாவலில் ஜேடி பப்ளிகேஷன் வெளியிட்டதில். நான் அந்த படம் பார்க்க பார்க்க எனக்கு அதில் இருக்கிற ஒரு சீன்ஸ் எல்லாமே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது எப்படி அது எப்படி இருக்குது, அது எப்படி வந்துச்சு, இவங்க எப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துருக்கு. So camera work is ultimate. Jamaa, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குழு வந்து ஜமாச்சிட்டாங்க அப்படிம்பாங்களே, ஜமாச்சிட்டாங்க சீரியஸாக. கண்டிப்பாக போய் இத்தகைய படங்களை நம்ம தியேட்டரில் பார்த்து இவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி படங்கள் நிறைய வருவதற்கு நம்மளாலேயே ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும் அப்படின்னா அனைவரும் சென்று தியேட்டருக்கு போய் பார்த்துட்டு வாங்க. ஜமா படத்தை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக மஜாவாயிடுவீங்க. மஜாவாயிடுவீங்கன்னா சந்தோஷமாயிடுவீங்க. அந்த ஒரு அது கொடுக்குற அந்த ஒரு இம்பேக்டோட வெளியே வரும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் ஒரு சின்ன விஷயத்த சொல்லணும்னா, இது சின்ன விஷயம் கிடையாது, கண்டிப்பாக இது ஒரு பெரிய விஷயம். இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைய தலைமுறைகளுக்கு கூத்து என்கிற கலையை, அதனுடைய சாராம்சத்தை ஒரு பெரிய வெண்திரையில் காமிக்க திரு பாரி இளவரசன் அவர்களுக்கு எவ்வளவு பூங்குத்து கொடுத்தாலும் தகும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சிறப்பான படம் ஏதாவது நான் பார்த்தேன் என்றால் அதன் அதை பற்றிய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.